வணக்கம், APR NEWS சேனலுக்காக செய்தி வாசிப்பாளர் ரம்யா விமல். திருத்தணி அருகே அத்திமாஞ்சேரிபேட்டை மாநில நெடுஞ்சாலையில் முட்டை ஏற்றி வந்த லாரி கவிழ்ந்து ரெண்டு லட்சம் முட்டைகள் உடைந்து சாலையில் வெள்ளமாக ஓடிய முட்டை கழிவு. முட்டைகளை அள்ளிச் சென்ற பொதுமக்கள். திருத்தணி நவம்பர் பத்தொன்பது. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அருகே அத்திமாஞ்சேரிபேட்டை பள்ளிப்பட்டு செல்லும் மாநில நெடுஞ்சாலையில் இந்த பகுதிக்கு முட்டை ஏற்றி வந்த லாரி ஒன்று திடீரென்று நிலை தடுமாறி சாலையின் நடுவே கவிழ்ந்தது. இதனால் இந்த லாரியில் இருந்த முட்டைகள் இரண்டு லட்சம் உடைந்தது. முட்டைகள் உடைந்ததால் முட்டையில் இருந்த அனைத்து கழிவுகளும் சாலையில் வெள்ளமாக ஓடியது. மேலும் மஞ்சள் நிற கழிவுகளும் சாலையில் வெள்ளம் போல் ஓடியது. உடையாமல் இருந்த முட்டைகள் மற்றும் உடைந்த முட்டைகளை வாட்டர் பாட்டில்கள் மற்றும் பைகளில் அள்ளிச் சென்ற பொதுமக்கள். இரண்டு லட்சத்திற்கும் அதிகமான முட்டைகள் உடைந்து போனதாக முட்டை வண்டியின் உரிமையாளர் தெரிவித்துள்ளார். எதனால் முட்டை வண்டி கவிழ்ந்தது என்று பொதட்டூர்பேட்டை போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர்.